நெக்ஸ்ட் ஃபெஸ்டிவல் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். பிரெட்ஸ், கேக்ஸ், குக்கீஸ் இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம். இன்றைக்கி சூப்பர் சாஃப்டான பந்தை ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு, 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை, அரை கப் அளவுக்கு வெது வெதுப்பான பால் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் அப்படியே வந்து ஃபெர்மெண்ட் ஆக விட்டுருங்க. இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. 2 கப் அளவுக்கு மைதா மாவு, கொஞ்சம் உப்பு, பட்டர் 1 டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் ஊற வச்சு அந்த ஈஸ்ட்டை ஆட் பண்ணிட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா பிசைஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பரான வந்து பன் கிடைக்கும். நீங்கள் பிசைய பிசைய தான் அந்த பன் சூப்பராக வரும். இதை அப்படியே எடுத்து நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு பவுலில் வந்து போட்டு 1 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அந்த டோ வந்து நல்லா டபுள் ஆகி வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் அதை எடுத்து பஞ்ச் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து குட்டி குட்டி பால்ஸாக வந்து நம்ம உருட்டி எடுக்க போகிறோம். அழகாக வந்து உருட்டி நீங்கள் வந்து க்ரீஸ் பண்ண ஒரு பேனில் வந்து நீங்கள் செட் பண்ணிடுங்க. இது கோதுமை மாவுலையும் பண்ணலாம் இதே மெத்தடில். நீங்கள் வந்து நான் இன்றைக்கி மைதா மாவுல ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு வைங்க. மறுபடியும் அது டபுள் ஆகும் 1 மணி நேரம்க்கு அப்புறம். அந்த டோக்கு மேலே பால் இருக்கு இல்லைங்க, அதை அப்படியே மேலே அப்ளை பண்ணிடுங்க. ப்ரீ ஹீட் பண்ண அவனில் 170 டிகிரி செல்சியஸில் 15 to 20 minutes bake பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பர் சாஃப்டான பன் ரெடி ஆயிரும். மேலே சூடாக இருக்கும் போதே வந்து பட்டர் இல்லைன்னா கீ அப்ளை பண்ணுங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்களேன். நம்ம கடையில் கிடைக்கிற மாதிரி அவ்வளோ சாஃப்டாக அதே டேஸ்ட்டில் கிடைக்கும். சேம் மெத்தட் நீங்கள் வந்து கோதுமை மாவுல கூட ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய்.